வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ட்ரூ ஃபாதர்ன்ற யூடியூப் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு, கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ட்ரஸ்ட்டு தான்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா நாஞ்சிபுரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. நம்ம உத்திரமேரூர் டு எல்லண்டத்தூர் வழியாக வரும்போது 3வது கிலோமீட்டரில் காவன புதுச்சேரி கூட்டு ரோடு வருங்க. அங்கே வந்து மேல்மருவத்தூர், மதுராந்தகம், சென்னை பஸ் எல்லாமே வந்து நின்று போகுங்க. அதுலேருந்து நமக்கு உட்புறமாக 1 கிலோமீட்டரில் நாஞ்சிபுரம் அந்த ஊராட்சியில் ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. அருகாமையில் வீடுங்களாம் இருக்குது. இங்கே நீர் வளம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடம். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. அந்த புதுச்சேரி கூட்டு ரோட்லேருந்து நமக்கு காட்டுக்கொல்லை வழியாக வேடந்தாங்கல் செல்லக்கூடிய இது பஸ்ஸுக்கள் செல்லக்கூடிய இது வழித்தடங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 29 சென்ட்டு. இது ஒரு புஞ்சை இடம். நமக்கு இந்த சைட்டுடைய தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 80 அடி வருதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. ஓனர் வந்து ஒரு சென்ட் வந்து 55,000 ரூபாய் சொல்கிறாருங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா ஓனர் ரெண்டு பேசிக்கலாம். உத்திரமேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 கிலோமீட்டரில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டுங்க. 29 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 55,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 80 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 30 கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் ஒரு 40 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. கல்லுலாம் பவுண்டரியில் வந்து அளந்து பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 80 அடிக்கு மேலே தாங்க வருது. ஒரு சென்டின் விலை 55,000 ரூபாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது அருமையான சைட்டு. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் கொடுக்குறோங்க. அதனால் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் கொடுக்குறோம். இது ஒரு 29 சென்ட்டுங்க. கொஞ்சம் இடங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க.
பெண்டு கிண்டு கிடையாது, ஸ்கொயராக இருக்குது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. உங்களுக்கு 80 அடி ஃப்ரண்டேஜும் கிடச்சிதுங்க. பாருங்கள், அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. 29 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 55,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.